விஜய் ரொம்ப கோவமா வீட்டுக்கு வராங்க. விஜய் பார்த்தோன்னா தாத்தா கேட்குறாங்க, எங்கடா காவேரியே காணா, நீ மட்டும் தனியாக வந்திருக்க, அது மட்டும் இல்லாமல் இவ்வளோ கோவமா இருக்கு, என்னாச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆமாப்பா, என்னை சுற்றி இருக்கவங்கள எனக்காக நல்லது பண்ணுறாங்கிற பேரில் என்னையும் காவேரியும் பிரித்து வச்சுட்டாங்கல்ல, இனி என்ன பண்ண முடியும் நான் சொல்லுங்கள் பார்க்கலாம். நான் எதுக்கு இந்த வீட்டு வந்து இனிமேல் காவேரி இருக்க முடியாது, இந்த வீட்டில் இனிமேல் நான் எதுக்கு கால் எடுத்து வைக்கணும்னு எனக்கு ஒன்றுமே புரியல அப்படின்னு சொல்கிறாங்க. என்னடா பேசுகிற, ஒன்றுமே புரியலையாது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. தாத்தா எங்கே பாருங்க தாத்தா, எனக்கு என்ன பண்ண முடியுமோ எல்லாம் நல்லா பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இனிமேல் காவேரி எப்படி இங்கே வருவா, இங்கே இருக்கவங்கள தான் போய் கணக்கு கச்சிதமாக என்ன சொல்ல சொல்லணுமோ எல்லாம் சொல்லி முடிச்சுட்டு வந்துட்டாங்களே, இனிமேல் அவள் எப்படி இந்த வீட்டில் வந்து படியை காலை முதிப்பா, அது மட்டும் இல்லாமல் அவங்க வீட்டில் அவங்க அம்மா எப்படி இது வந்து சம்மதிப்பாங்க சொல்லுங்க பார்க்கலாம். இப்போ தான் அவங்க மனசு மாறி கொஞ்சம் மாறி சரி ஏதோன்னு சொல்லிட்டு என் கூட அனுப்பி வைக்கிறதுக்கு சமைச்சிருப்பாங்க போல இருக்குது, அதுக்குள்ளே இங்கே இருக்கவங்களாம் போய் என்னென்ன பண்ண முடியுமோ எல்லாத்தையும் பண்ணிட்டு வந்துட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. யாரடா சொல்கிற, என்னடா சொல்கிற, எனக்கு ஒன்றுமே புரியலையேடா அப்படின்னு சொல்கிறாங்க. நானும் காவேரி வருவான்னு சொல்லிட்டு அப்படியே பிடிச்சி உங்களை ரெண்டு பேர் வருவீங்கன்னு நான் வழி மேலே விழி வச்சு பார்த்துட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இங்கே பாருங்க தாத்தா, இங்கே இப்படி பாட்டியும் என் சித்தி இப்படிலாம் பண்ணுவாங்கன்னு நினைக்கவே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. என்னடா சொல்கிற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நீங்களே கேளுங்க தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்துட்டு பாட்டியோ கூப்பிட்றாங்க. வந்தோடனே ஏன் என்னாச்சுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. காவேரி வரல தெரியுமில்ல, உனக்கு இப்போ சந்தோஷம் தானே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எனக்கு சந்தோஷமா, எனக்கு விஜய் நல்லா இருந்தால் போதும் அப்படின்னு சொல்கிறாங்க. விஜய் நல்லா இருக்கணும் விஜய் நல்லா இருக்கணுங்கிறாங்களே, என் மனசு பூரா காவேரின்னு தான் இருக்கா, காவேரி மனசு பூரா நாங்கள் தான் இருக்கோம், நாங்கள் ரெண்டு பேர் வந்து உடலில் ரெண்டு பேராக இருக்கலாம், நாங்கள் ரெண்டு பேரும் ஒரே உசுறு தான், புரிஞ்சுக்கிட்டீங்களா இல்லையாங்க பாட்டி, எதுக்கு பாட்டி இப்படிலாம் பண்ணீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. டேய் இங்கே பாரு, உன நல்லதுக்கு தான் எல்லாமே நான் பண்ணேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அவகிட்ட நான் வந்து என்ன சொல்லணும் அதை அப்படியே உங்கள்கிட்ட ஒப்பிச்சுட்டு ஒப்பிச்சிட்டாளா, இப்போ உனக்கு எனக்கு பிரச்சனை வரணும் அதானே, அவளுக்கு மொத்தத்தில் உன்னால் எல்லாத்துக்கும் பிரச்சனை வரணும் அப்படி தானே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அவளெல்லாம் நீங்கள் எதுவும் சொல்லாதீங்க, அவெல்லாம் என்கிட்ட வாயை திறந்து ஒரு வார்த்தை கூட சொல்லவே இல்லை. வீட்டில் போய் நான் அவ்வளோ தூரம் பேசினேன், ஆனால் அவங்க வீட்டில் அவங்க அம்மா ரொம்ப கராராக வந்து அனுப்ப முடியாதுன்னு சொன்னாங்க. அது மட்டும் இல்லாமல் காவேரியும் வரலேன்னு சொன்னா, காலையில் நான் பேசுகிறப்ப தான் காவேரி என் கூட இங்கே வரதுக்கு அவ்வளோ தூரம் ரொம்ப சந்தோஷமாக இருந்தா, அம்மாவே சம்மதம் கொடுக்கலனாலும் கண்டிப்பாக உங்களோட வந்துருவாங்க விஜய்ன்னு சொல்லி சொல்லிட்டு அவ்வளோ தூரம் சந்தோஷமாக இருந்தா. இப்போ நீங்கள் இப்படி பண்ணதுனால தான் இப்போ வந்து அவள் வரலேன்னு சொல்லி சொல்லிட்டா. என்னடா அது ஏன் இப்படி வரலேன்னு சொன்னாலே என்ன ஏதோ நடந்திருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மட்டும் எனக்கு புரிஞ்சுது. அதுக்கப்புறம் விசாரிக்கவங்கள விசாரிச்சதுக்கப்புறம் தான் தெரிஞ்சுது நீங்கள் கோயிலில் வர வச்சு இப்படி பேசியிருக்கீங்கன்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்குற தாத்தா உண்மையாலுமாடா அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்களே கேளுங்க பாட்டிக்கிட்ட அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன இதெல்லாம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாம் என்ன பண்ண சொல்கிறீங்க, பேரன் நல்லா இருக்கணும் அப்படின்னா நான் அதை தான் பண்ணி ஆகணும், வேறு என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. இத்தனை நாள் இப்படியெல்லாம் நீ யோசிச்சதே இல்லையே, ஏன் இப்படி மாறிட்ட, உனக்கு என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எனக்கு விஜய் நல்லா இருக்கணும், அம்மா அப்பா தான் இல்லை, நம்ம தான் அவனை பார்த்துக்கணும் பத்திரமா, அப்படி இருக்கிற சூழ்நிலையில் அவனை இப்போ என்னமா பண்ணிட்டு போறான்னு விட்டுட்டு போக முடியாது. அவன் என்னைக்கு இந்த வீட்டுக்கு கால் எடுத்து வச்சாலும் அன்னிலேருந்து பிரச்சனை தான், அவனுக்கு நிம்மதியாக போயிருச்சு, இதுக்கு முன்னாடி எவ்வளோ சந்தோஷமா இருந்தா அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு விஜய் சொல்கிறாங்க, இங்கே பாருங்க பாட்டி, நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் கிடையவே கிடையாது அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கிறாங்க. அப்போ கரெக்டாக வந்து சித்தி பேசுகிறாங்க. இதை பார்த்துட்டு சொல்கிறாங்க தாத்தாவும், ராதா நீ இந்த மாதிரிலாம் பண்ணுவேன்னு நினைக்கவே இல்லை, நீ என்ன பண்ண உன் பங்குக்கு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அது தாத்தா அதையும் நானே சொல்கிறேன், வீட்டுக்கு போய் காவேரியுடைய அம்மா கிட்ட நடந்த விஷயத்தெல்லாம் சொல்லிட்டு இனிமேல் வந்து விஜய் நல்லா இருக்கணும்னாலும் காவேரி நல்லா இருக்கணும், ரெண்டு பேரும் பிரிஞ்சிருக்கணும், ஒன்றும் சேரக்கூடாது அப்படிங்கிற மாதிரி எல்லாத்தையும் சொல்லி வச்சுட்டு வந்திருக்கிறாங்க. எனக்கு என்ன சொல்கிறதுனே எனக்கு ஒன்றுமே புரியல தாத்தா, ஏன் எனக்காக இப்படி ஏதோ ஒரு பிரச்சனை வந்துட்டே இருக்குது, நானும் காவேரியும் கடைசி வரைக்கும் சேரவே முடியாதா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. டே ஒன்றும் பிரச்சனை இல்லைடா, நான் வந்து போய் பேசி சமாதானம் பண்ணி நான் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை பார்த்துட்டு இருக்கிற பாட்டி சொல்கிறாங்க, அவ நீங்கள் போய் கூட்டு வந்தீங்கன்னா நான் உயிரோடவே இருக்க மாட்டேன், அதுக்கப்புறம் நீங்கள் என்னை பார்க்கவே முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன பிளாக்மெயில் பண்ணுறீங்க பண்ணுறியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. நான் பிளாக்மெயிலாம் பண்ணல, உண்மையால தான் சொல்கிறேன், விஜய் என் கண்ணு முன்னாடி வந்து கஷ்டப்படுறது என்னால் பார்த்துட்டு இருக்க முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதே தான் நானும் சொல்கிறேன், என் கண்ணு முன்னாடி காவேரி வயிற்றுல குழந்தைய வச்சுட்டு கஷ்டப்படுத்திட்டு இருக்கிறத நான் பார்க்க முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. என்னடா சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஷாக்காக கேட்குறாங்க. ஆமாம், உங்களுக்கு இந்த விஷயம்லாம் எதுவுமே தெரியாதுல்ல, காவேரிக்கு எனக்கு மட்டும் தான் இந்த விஷயம் தெரியும், காவேரி கன்சீவாக இருக்கா, அவங்க அம்மா கிட்ட கூட இந்த விஷயத்தை என்ன சொல்லலை, என் கூட இங்கே வந்ததுக்கப்புறம் சந்தோஷமாக இருக்கிறப்போ ஒன்றா சேர்ந்து சொல்லிக்கலாம்னு சொல்லி நாங்கள் பிளான் பண்ணியிருந்தோம். இப்போ நீங்கள் இப்படி பண்ணுறீங்க, வயிற்றுல குழந்தைய வச்சுட்டு அவள் எனக்காக எவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறா, வெண்ணிலாஸ்க்காக வந்து விட்டு கொடுத்தா, கடைசியில் வெண்ணிலாவே எங்களை சேர்த்து வச்சுட்டு போயிட்டா, இப்போ நீங்கள் மறுபடியும் இப்போ பிரச்சனை பண்ணுறீங்க, மொத்தத்தில் நானும் காவேரி ஒன்று சேரக்கூடாதுன்னு சொல்லிட்டு எல்லாரும் சுற்றி இருக்கவங்களாம் அப்படியே பண்ணிட்டு இருந்தா ஒவ்வொரு தடவையும் போராடி போராடி என்னால் முடியல தாத்தா, நான் அங்கே பாருங்க, நான் இங்கே இருக்கக்கூடாது, நான் வந்து இங்கே வரக்கூடாது அப்படிங்கிறலாம் நீங்கள் நினைக்கல, ஆனால் நான் வந்து நல்லா இருக்குங்கிறக்காக இப்படிலாம் பண்ணிட்டீங்க. நான் ஒன்றே ஒன்று மட்டும் சொல்கிறேன் பாருங்க, காவேரி இனிமேல் இங்கே வரவே மாட்டா, நான் இனிமேல் காவேரி இல்லாமல் என்னால் வாழ முடியாது, காவேரி எங்கே இருக்கிறாளோ அங்கே போய் நான் இருந்துக்கிறேன், அவள் கை வயிற்றுல குழந்தை இருக்கிறப்போ அவளையும் பார்த்துக்கணும், அவ என் குழந்தையும் நான் பார்த்துக்கணும்னு அவ்வளோ தூரம் ஆசையாக இருந்தேன், இனிமேல் இது நடக்காதுன்னு தெரிஞ்சு போச்சு இந்த வீட்டில் இருந்தா, உங்களுக்கு வேணும்னா நீங்கள் எப்போ வேணால் என்னை வந்து பார்த்துக்குங்க, ஆனால் இனிமேல் காவேரி எங்கே இருக்கிறாளோ அங்கே தான் நான் இருக்க போகிறேன், நானும் அன்னைக்கு மாதிரியே தனியாக வீடு எடுத்து இருந்த மாதிரி இனிமேல் நான் அப்படியே போய் இருந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதெல்லாம் பார்த்துருக்க தாத்தா, என்னடா விளையாடுறியாடா நீ, அன்னைக்கு போய் நீ தனியாக வீடு எடுத்திருந்ததே என்னால் பார்த்துட்டு சும்மா இருக்க முடியல அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன தாத்தா என்னை பண்ண சொல்கிறீங்க, காவேரி இங்கே வரக்கூடாதுன்னு சொல்லி சொல்கிறாங்க, காவேரி இல்லாமல் என்னால் இருக்க முடியாது, காவேரி மட்டும் இருந்தால் கூட பரவாயில்ல, இப்போதைக்கு இப்போ அவள் வயிற்றுல குழந்தை இருக்குது, என் குழந்தையும் காவேரியும் கஷ்டப்படுத்திட்டு இதெல்லாம் பார்த்துட்டு என்னால் சும்மா இருக்க முடியாது, என் குழந்தை எதுக்காக அவ்வளோ தூரம் கஷ்டப்படணும் சொல்லுங்க பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் இருக்கிற பாட்டு பார்த்துட்டு இருக்கிற பாட்டி, டேய் இங்கே பாருடா உனக்காக தாண்டா சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. பாட்டி நீங்கள் என்ன வேணால் சொல்லுங்கள் நான் கேட்குறேன், ஆனால் காவேரியோட சேரக்கூடாது மட்டும் என்னை தயவு செய்து சொல்லவே சொல்லாதீங்க, என்னால் அதை ஏற்றுக்கவே முடியவே முடியாது, அவ்வளோ தூரம் எனக்கு கஷ்டமாக இருக்குது, எனக்கு கஷ்டமாக இருக்கிற மாதிரி தானே காவேரிக்கும் கஷ்டமாக இருக்கும், ஏன் அதை நீங்கள் யோசிக்கவே மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இங்கே பாரு நீ பாட்டி பாட்டிக்கிட்ட சொல்கிறாங்க தாத்தா, இனிமேல் நீ இப்படிலாம் பண்ணாத, நாங்கள் மூணு பேருமே வந்து அவங்ககிட்ட மன்னிப்பு கேட்டு நான் காவேரி கூட்டிட்டு வந்துடலாம் வாங்க போகலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ ராதா சொல்கிறாங்க, இல்லைப்பா என்னாலெல்லாம் வர முடியாது, அஜயோட வாழ்க்கை கெட்டதுக்கும் காவேரி தான் காரணம், எல்லாத்தையும் சொல்லிட்டு தான் நான் வந்திருக்கிறேன், அது மட்டும் இல்லாமல் இனிமேல் வந்து காவேரி இங்கே வந்தானா விஜயோட லைஃப் என்ன ஆகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இங்கே பாருங்க சித்தி, என் லைஃப் என்னால் பார்த்துக்க முடியும், நீங்கள் ஒன்றும் இதுக்காக ஒன்றும் கஷ்டப்பட்டு மெனக்கெட்டு போய் சொல்லவெல்லாம் தேவை கிடையாது, எப்படியோ நீங்கள் போய் உங்களால் முடிஞ்சது நீங்களும் பாட்டியும் சேர்ந்து என்னென்ன பண்ண முடியுமோ பண்ணிட்டீங்கல்ல, நீங்கள் இதே இந்த இடத்துல வேற யாராக இருந்தால் நடக்கிறதே வேறு, நீங்களும் பாட்டிங்கிறனால அமைதியாக நான் இவ்வளோ தூரம் வந்து என்னை கண்ட்ரோல் பண்ணி நான் பேசிகிட்டு இருக்கிறேன், இந்த இடத்துல வேற யாராக இருந்தாங்கன்னா நடக்கிறதே வேற பார்த்துக்குங்க. இங்கே பாருங்கள் தாத்தா, யாரும் எனக்காக வந்து நீங்களாம் ச பிரச்சனை பண்ணிக்க வேண்டாம், நீங்கள் யாரும் மனஸ்தாபம் ஆகிக்க வேண்டாம், நான் இனிமேல் இந்த வீட்டில் இருக்க மாட்டேன், நான் இப்போவே கிளம்புறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை பார்த்துட்டு இருக்கிற தாத்தா, இங்கே பாரு நீ இங்கேருந்து கிளம்பிட்டீங்கன்னா என் உசுறு இந்த உடம்புல இருக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா ஆள் ஆளுக்கெல்லாம் இதையே சொல்லிட்டு இருந்தீங்கன்னா நான் இப்போ என்ன தான் பண்ணிட்டோம், இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி நான் வந்து காவேரியோட சேராமல் இப்படியே இந்த வீட்டில் இப்படியே அவளே நினச்சி நினச்சி உருகி உருகி நான் வந்து இப்படியே மனசங்கடப்பட்டு இப்படியே இருந்துட்டு நான் போய் சேர்ந்துறவா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ வந்துட்டு பாட்டி சொல்கிறாங்க, நீ வர்றா உன் நல்லதுக்கு தாண்டா சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு அப்போ வந்து சொல்கிறாங்க, இங்கே பாரு நீ பண்ணுறது சரியே இல்லை, ஏன் இவ்வளோ நாள் சொன்னதெல்லாம் ஓகே, ஏதோ சரி அவன் மேலே ப பேர மேலே வச்சுக்கிற பாசத்தில் சொன்னேன்னு நான் நினைக்கிறேன். ஆனால் இப்போ வயிற்றுல குழந்தை வளருதுன்னு சொல்லி பேரப்பிள்ளை வர இருக்குதுன்னு சொல்லி தெரிஞ்சதுக்கப்புறம் இப்படி பிடிவாதமாக இருந்தால் என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டோன்னா பாட்டி மனசு கொஞ்சம் அப்படியே மாறுது. அப்போ வந்துட்டு சொல்கிறாங்க, இனிமேல் நீ வந்து சம்மதமாக சொல்லணும்ல இங்கே யாரும் எதிர்பார்க்கல, நீ என்னமோ பண்ணிக்கோ, இனிமேல் காவேரி இங்கே தான் இருப்பா, என் பேரனை விட்டுட்டு இருக்க முடியாது, என் கொள்ளு பேரனையும் விட்டுட்டு இருக்க முடியாது, வயிற்றுல குழந்தை வளருங்கிற விஷயத்த நல்ல சந்தோஷமான விஷயத்தை இந்த மாதிரி சூழ்நிலை சொல்ல மாதிரி வச்சுட்டியே நீ அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்துருக்கிற விஜய் இப்போ என்னதான் தாத்தா நான் பண்ணட்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. நீ ஒன்றும் பண்ண வேண்டாம், என் கூட வா, காவேரி வீட்டில் போய் பேசி நம்ம கூப்பிட்டு வரலாம்னு சொல்லிட்டு அங்கே அழைச்சிட்டு போகிறாங்க. அங்கே போனோன்னே சாரதா ரொம்பவே கோவமா, இங்கே பாருங்க இனிமேல் யாரும் இங்கே வர வேண்டாம், காவேரி நான் அனுப்பவே மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. காவேரி இருக்கிற நிலமை தெரிஞ்சால் நீங்கள் இப்படி பேச மாட்டீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதான் நான் காலையில் அவன் விஜய் தம்பியும் வந்து அதே தான் சொன்னாங்க, இப்போ நீங்களும் அதே சொல்கிறாங்க, காவேரிக்கு நான் வந்து நல்லா தானே இருக்கா அப்படின்னு சொல்கிறாங்க. அவள் ஒரு உசுரா இல்லை இப்போ ரெண்டு உசுரா இருக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா டக்குன்னு சொல்லிடுறாரு. இதை கேட்டோன்னே கா காவேரியுடைய அம்மா என்னங்க சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாம், வயிற்றுல விஜயோட குழந்தை தான் வளர்ந்துட்டுருக்கு, இது தெரிஞ்சதான் நீங்களே அனுப்பி வைப்பீங்கன்னு எனக்கு தெரியும். அது மட்டும் இல்லாமல் காலையில் பாட்டி இவனுடைய பாட்டியும் சித்தியும் மேலே வச்சிருந்த அக்கறையில் ஏதோ வந்து பேசிட்டு போயிட்டாங்க, அதெல்லாம் கொஞ்சம் மனசில் வச்சுக்காதீங்க, தயவுசெய்து காவேரி அனுப்பிச்சி விடுங்க, அவளை பத்திரமா நாங்கள் பார்த்துக்குவோம், அதுக்கு நான் கேரண்டி அப்படின்னு சொல்கிறாங்க. போதுமையா போதும், இதுக்கு மேலே கூட்டிகிட்டு போய் அவள் ஏதாவது கஷ்டப்பட்டா முன்னாடியாவது காவேரி மட்டும் இப்போ வயிற்றுல என் பேர பொண்ணும் பையனும் இருக்கிறான், அதுக்கு வந்து ஏதாவது ஆயிடுச்சுன்னா என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் எதுவும் நடக்காது, நாங்கள் பத்திரமா பார்த்துப்போம், குழந்தைக்காக தான் இவ்வளோ தூரம் சொல்கிறோம், குழந்தை நல்லா இருக்கணும்னா காவேரி சந்தோஷமாக இருக்கணும், அதுக்கு விஜயோட இருக்கணும், அதுக்காக தான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு பாட்டிமா சொல்கிறாங்க, காவேரியோட பாட்டி அதான் சொல்கிறாங்கல்ல காவேரி அங்கே போனால் தான் சந்தோஷமாக இருக்கா, அனுப்பிச்சு வையே அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ காவேரி வந்துட்டு இல்லை நான் வரல, நான் வந்தேன்னா கண்டிப்பாக பாட்டி ஏதாவது பண்ணிப்பாங்க, பாட்டி ரொம்ப மனசங்கடத்தோடு தான் என்கிட்ட பேசினாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் காவேரி, நீ வா, நான் அவகிட்ட சொல்லிட்டு தான் வந்துட்டேன், அவன் மனசும் மாறிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ வேணா அவளை வேணா நான் ஃபோன் பண்ணி வர சொல்லட்டுமா அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை தாத்தா வேண்டாம் தாத்தா, நீங்கள் இவ்வளோ தூரம் சொல்கிறீங்களா, உங்கள் உங்கள் பேச்சு மேலே நம்பிக்கை வச்சு நான் வேணா வர்றேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டோன்னே விஜய் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. கிளம்பலான்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. அப்போ வந்துட்டு சொல்கிறாங்க காவேரியுடைய அம்மா, இங்கே பாருடி, அங்கே போயிட்டு மறுபடியும் ஒரு வருஷம் பாண்டு ரெண்டு வருஷம் பாண்டுன்னு ஏதாவது கண்ணை கசிக்கிட்டு வந்து நின்றக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆண்டி அதெல்லாம் கண்டிப்பாக நடக்கவே நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு.